வணக்கம். திருச்சி எம்ஜிஆர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் துரைசாமி. இவர் ரவுடி. நம்மெல்லாம் சொல்கிறோம்ல, இவர் வக்கீல், இவர் வழக்கறிஞர், இவர் இன்ஜினியர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி துரைசாமி வந்து ஒரு ரவுடி. ரொம்ப பொருத்தமான இதுதான் ரவுடி. இவர் மேலே அஞ்சு கொலை வழக்கு இருக்குது. மொத்தம் அஞ்சு கொலை வழக்கு, அறுபதுக்கும் மேற்பட்ட பல வழக்குகள், திருட்டு வழக்கு, கொலை, கொள்ளை, கொலை முயற்சி வழக்கு, இப்படி பல வழக்குகள், அறுபதற்கும் மேற்பட்ட வழக்குகள் பெண்டிங்கில் இருக்குது. இவரை வந்து புதுக்கோட்டை புதுக்குளம் பகுதியை சேர்ந்த இளவரசன் என்கின்ற ரவுடியை கடந்த பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு கொலை செய்யப்படுகிறார். அந்த கொலையில் இந்த துரைசாமி சம்பந்தப்பட்டிருக்கிறார். அந்த துரைசாமியை புதுக்கோட்டை மாவட்ட போலீசார் தேடி வருகிறார்கள். கொலை வழக்கு பதிவு செய்து வெட்டி கொலை செய்யப்பட்ட இளவரசன் கொலையிலையும் இவர் சம்பந்தப்பட்டிருக்காரு. துரைசாமியை புதுக்கோட்டை போலீஸு, திருச்சி போலீஸு, எல்லா போலீஸும் வந்து தீவிரமாக தேடின்னு இருக்கிறாங்க, இவர் எப்படியாவது மாட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுக்கா திருவரங்குளம் என்கின்ற காட்டுப்பகுதியில் ஒரு நபர் பட்டாக்கத்தியுடன் சுற்றி வருகிறார் அப்படின்னு போலீஸாருக்கு தகவல் வந்தது. அப்படின்னு தகவல் வந்துச்சான் போலீஸுக்கு, சுற்றி தெரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு. உடனே ஆலங்குடி போலீஸார் ஆயத்தமாகி துப்பாக்கிகளுடன் சகிதமாகி காட்டுக்குள் நுழைந்திருக்கிறார்கள். எப்படி காட்டுக்குள் போகிறாங்க அப்படின்னா, இன்ஸ்பெக்டர் முத்தையன் தலைமையில் எஸ்ஐ மகாலிங்கம் உட்பட அதிரடியாக ஒரு டீம் வந்து காட்டுக்குள்ளே போகிறாங்க. காட்டுக்குள்ளே போய் யார் அந்த கத்தியோட சுற்றி திரிகிற நபர் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி, ஒரு வேளை துரைசாமி இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் இவங்க உள்ளே போய் தேடுறாங்க காட்டுக்குள்ளே. அப்போ காட்டுக்குள்ளே சுற்றி நிற்கிற ஆசாமி யாருன்னா ரவுடி துரைசாமி அப்படின்னு போலீஸார் சொல்கிறாங்க. துரைசாமியை கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. துரைசாமி தான் சுற்றி நிற்கிறான், இவன் தான் துரைசாமி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு சரணடை சொல்கிறாங்க. சரணடைய இல்லாமல் இவர் ஓடுறார் துரைசாமி காட்டுக்குள்ளே. ஓடும்பொழுது போலீஸும் துரத்துறாங்க. போலீஸை துரத்தும் போது வழக்கம் போல் உள்ள கதை தான். ரவுடி துரைசாமி தன் கையில் வைத்திருந்த அரிவாளை எடுத்து பட்டாக்கத்தி எடுத்து ஒரே வெட்டு. யாரை வெட்டுறாரு? எஸ்ஐ மகாலிங்கத்தை வெட்டுறார். இதில் எஸ்ஐ மகாலிங்கத்திற்கு கையில் சரியான வெட்டுக்காயம். உடனே அவர் என்ன பண்ணுறாங்க, ஆலங்குடி அரசு பொது மருத்துவமனையில் போலீஸார் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. இப்போ பழைய கதைக்கு வரலாம். இப்போ இப்போ என்னன்னா, பட்டாக்கத்தியால் எஸ்ஐ ம மகாலிங்கத்தை வெட்டிய துரைசாமியை மீண்டும் துரைசாமி என்ன பண்ணுறாரு, மீண்டும் போலீஸை தாக்க வர்றார். தாக்க வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, டேய் மரியாதை மா சரணடைஞ்சிட்டு வெட்டிட்டு இருக்கிற எஸ்ஐயை இதெல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கல. இவன் உடனே சட்டத்திற்கு உட்பட்டு வானத்தை நோக்கி போலீஸார் துப்பாக்கியை கொண்டு சுடுறாங்க. எப்பவுமே முறைப்படி மேலே சுடுவாங்க, அப்புறம் காலில் சுடுவாங்க, அதான முறை. அதன்படி போலீஸார் சட்டப்படி வானத்தை நோக்கி சுடுறாங்க. வானத்தை நோக்கி சுட்டாலும் இவன் பயப்படுற மாதிரி தெரியல. இவன் மறுபடியும் மல்லு கட்டின்னு தான் இருக்கிறான். உடனே என்ன பண்ணுறாங்க, வேறு வழி இல்லாமல் போலீஸார் என்ன பண்ணுறாங்க, காலில் சுடுறாங்க. இன்ஸ்பெக்டர் சுடுறார். அடுத்து இன்னொரு ரவுண்டு மேலே சுடுறாரு. ரெண்டு ரவுண்டு ரெண்டு புல்லட் வந்து துரைசாமியின் மீது பாய்ந்தது. குண்டடிப்பட்ட துரைசாமி அதே இடத்தில் சாய்ந்தார். சாய்ந்தவரை பார்த்தால் உயிர் போய்விட்டது. மர்கையா ஆல் க்ளோஸு. அதுக்கப்புறம் போலீஸார் என்ன பண்ணுறாங்க, தலைவன் துரைசாமியை அவங்க திட்டம் தானே, காலி பண்ணுறது தானே திட்டமே, தூக்கின்னு போய் ஆஸ்பத்திரியில் எடுத்துன்னு போயிட்டு, எந்த ஆஸ்பத்திரியில் அப்படின்னா புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடற் உடற்கூறு ஆய்வு செய்வதற்காக பாடியை ஒப்படைச்சிட்டாங்க ஹாஸ்பிட்டலில். அதன் பிறகு துரைசாமி வந்து காட்டுக்குள்ளே வந்து நாட்டு வெடிகுண்டு, பெட்ரோல் வெடிகுண்டு, துப்பாக்கி இதெல்லாம் பதுக்கி வச்சுருந்தாராம். அதெல்லாம் போய் பறிமுதல் பண்ணாங்களாம் போலீஸார். அதாவது புதுக்கோட்டை போலீஸு, திருச்சி போலீஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தேடி இருக்கிறாங்க. போய் பறிமுதல் பண்ண பண்ணி எடுத்துன்னு வந்திருக்காங்க. அதன் பிறகு இந்த அதிர்ச்சி தகவலை கேட்டு திருச்சி டிஐஜி மனோகர், அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மாவட்ட எஸ்பி வந்ததா பாண்டி, இவங்க ரெண்டு பேரும் சம்பவ இடத்துக்கு வராங்க. சைரன் போட்டு சைரன் போட்டுக்கின்னு ரெண்டு பேரும் வராங்க. வந்து அந்த காட்டுக்குள்ளெல்லாம் ஆய்வு பண்ணுறாங்க. என்ன என்கவுண்டர் பண்ணுறது க சரியா இல்லை உண்மையிலேயே வேணும்னே சுட்டுட்டாங்களா போலீஸு அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. ஆ சரி, இது என்கவுண்டர் தான், இது வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அதன் பிறகு இப்போ இதெல்லாம் வந்து போலீஸுக்கு வந்த போலீஸ் சொன்ன செய்திங்க, நமக்கு ஒன்றும் தெரியாது. போலீஸு இந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பத்திரிகை நிருபர்லாம் வந்தாங்களாம் அந்த இடத்த போய் செய்தி சேகரிக்கணும்னு. எல்லாரையும் வர விடாமல் தடுத்துட்டாங்கன்னா பெரிய பரபரப்பாகி போயிச்சான். ஆமாம், நம்ம அதாவது காற்று புகாத இடத்தில் போலீஸ் புகும், போலீஸ் போகாத இடத்தில் பத்திரிகையாளர் போவான். இப்போ இருக்கிற பத்திரிகையாளர் இல்லை, அது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பத்திரிகையாளர் போயின்னு இருந்தான், நேர்மையாக வேலை செஞ்சவன். இப்போ இருக்கிற பத்திரிகையாளர் எப்படி போலீஸ் விடும்? அவங்களும் சுட்டு சாவடிச்சுக்கிறாங்க. எப்படி நிருபரை உள்ளே விடணும்? நீ என்ன பண்ணியிருக்கணும்? போலீஸுக்கு முன்னாடியே காட்டுக்குள்ளே போயிருக்கணும். காட்டுக்குள்ளே போய் நீ பதுங்கி இருக்கணும், அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்து நீ புலனாய்வு பண்ணி ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து கொடுத்துருந்தேன்னா நீ திறமைசாலி. குண்டடி பட்டு சாக செத்தவனை கூட்டின்னு வந்து எடுத்துன்னு வரும்போது அவ அவரை போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, காட்டை போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நீ என்ன வேலை? உனக்கு என்ன வேலை அங்கே? அது நிருபர் வேலையா? போலீஸ் ப்ரெஸ் நோட்டு கொடுத்தா எழுத போகிறீங்க, எதுக்கு காட்டுக்குள்ளே போகிறீங்க? அதனால தான் துரத்தி அடித்தாங்க போலீஸ். அதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட இறந்து போன துரைசாமியின் வீட்டில் கதறாங்க, ஐயோ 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 என் பிள்ளைய வீட்டிலேருந்து கூட்டின்னு போயிட்டாங்கோ, கூட்டின்னு போயிட்டான் சாவடிச்சாங்கோ அப்படிங்கோ இப்படிங்கோன்றாங்க அவங்க. கரெக்டு, போலீஸு வீட்டில் தான் வந்து கூட்டின்னு போயிருந்துருப்பாங்க. கூட்டின்னு போய் காட்டுக்குள்ளே வச்சு சுட்டு சாவடிச்சிருப்பாங்க. அதில் எந்த மாற்று சந்தேகமும் கிடையாது. ஆனால் துரைசாமி அஞ்சு பேரை கொலை பண்ணியிருக்கிறானே, அந்த அஞ்சு பேருடைய குடும்பம் என்ன நிலைமை அதை யோசனை பண்ணி பார்த்தீங்களா? அந்த உயிர உயிர் போன அம்மா மனைவி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த குடும்பம் எவ்வளோ துடி துடிச்சிருக்கும். உன் புள்ளனா ரத்தம், அடுத்தவங்க புள்ளனா தக்காளி சாரா? இதுதான் ரவுடிங்களுக்கு இனிமே இதுதான் பதில். இனிமே ரவுடிங்களை பிடிக்க போகிறதில்ல, சுட்டு தான் பிடிக்க போகுது போலீஸு. பார்த்துங்க, இனிமேல் ரவுடின்னு எவன் எவன் தலை தூக்குனாலும் சுடும் போலீஸு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வெறுப்பாயிட்டாங்க இப்போ போலீஸு. ஏன்னா அரசியல்வாதிங்க அப்புறம் நம்மளை மாதிரி ஆளுங்க வேற உசுப்பு விட்டுன்னு இருக்கிறோமா, அதனால் போலீஸ் வந்து இப்போ சும்மா இருக்காது. எவனாவது பேசுனீங்க டம்முன்னு போட்டுருவாங்க இனிமேல். அதுதான் நடக்க போகுது. இப்போ ஜெயிலில் இருக்கிற ரவுடி பசங்கெல்லாம் உள்ளே இருக்கணும்னு நினைக்கிறானுங்க. இப்போ வெளியவே போவானா கொஞ்ச நாள் பாதுகாப்பாக உள்ளே இருக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. அதனால் ரவுடி பசங்களை திருந்தி வாழறதுக்கு முயற்சி செய்யுங்க, இல்லைன்னா செத்து போயிடுவீங்க, வீணாக உங்கள் உயிர் போயிடும். புரியுதா? ஆ மறுபடியும் மறுபடியும் அவருக்கு பதிலாக நான், இவருக்கு பதிலாக நீ அப்படின்னு டான் மாதிரிலாம் வராதிங்க. வந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நீங்கள் இழந்துருவீங்க, அப்பா அம்மா நீங்கள் இழந்துருவீங்க, அப்பா அம்மா உங்களை இழந்துருவாங்க. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.